ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே புதுக்கோட்டையிலே சமூக ஆர்வலர் ஜகுபரலி படுகொலை செய்யப்பட்டதுதான். இந்த சமுதாயத்திற்காக, இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டு மக்களுக்காக, தன் குடும்பத்திற்காக உழைப்பவர்கள் எல்லாம் ஏமாளியாக நினைக்கும் போக்கு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது குடும்பத்திலிருந்தே தொடங்குது. அதாவது விட்டு கொடுப்பவன் கெட்டு போக மாட்டான் என்பார்கள். விட்டு கொடுப்பவன் ஏமாளி என்கிற லெவல்ல தான் இருக்கு. ஜகுபரலி அவர்கள் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விட்டு கொடுத்தே போனார். இந்த கல்குவாரி முதலாளிகள் செய்யக்கூடிய அத்தனை அட்டூழியங்களையும் தாங்கி கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனு போட்டு விலை போகாமல் உத்தம புத்திரனாக அவர் இருந்தார். ஆனால் அவருக்கு நேர்ந்த கொடுமை போல வேறு யாருக்கும் நடந்திருக்க கூடாது. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு படுகொலை நடந்தது. அப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரிகள் போல வேறு எந்த மாவட்டத்திலும் இருக்க முடியாது. ஒரு அரசாங்க விதிமுறைகள் சொல்லுது, காலையிலேருந்து நாலு மணிலேருந்து சாயங்காலம் ஒரு காலையில் நாலு மணி நேரம், மாலை ஒரு மூணு மணி நேரம், இந்த இடைப்பட்ட காலத்தில் ஓய்வு கொடுக்கணும் அந்த கல்குவாரிகளுக்கு. ரொம்ப அதிக அளவுக்கு ஆழங்கள் போயிட்டீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. நாம என்ன சொல்றோம், நீங்க அதிக ஆழமாவே போங்க, போகாம இருங்க. ஆட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், கனிமவளத்துறை அதிகாரிகள், முதன்மை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்கங்க நீங்க பணம் கொடுத்து சரி கட்டி தான் பண்றீங்க. உங்களுடைய தொழிலை நம்ம குறைவா சொல்லலை. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சமீபமாக ஒரு இருபது ஆண்டு காலமாக, ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக கொப்பம்பட்டி, உடையாளிப்பட்டி, இன்னும் பல்வேறு கிராமங்கள் இருக்கிறது. ராக்கதம்பட்டி முக்கியமாக இந்த கிராமத்தில் சசிகுமார் என்கிற ஒரு நபர் நமக்கு தொடர்பு கொண்டு இடையிலே பேட்டி கொடுத்தார். நாம என்ன சொல்றோம்னா, குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கோழிப்பண்ணை ஒன்று இருக்கு. அந்த கோழிப்பண்ணையில கிட்டத்தட்ட பல லட்சம் கோழிகள், பிராய்லர் கோழிகள் கோழிக்கறிக்கு உற்பத்தி செய்யப்படுகிறது, முட்டைக்காகவும் செய்யப்படுகிறது. ஆனால் அந்த கோழி பண்ணைகளால் அருகிலே இருக்கக்கூடிய கண்ணமுடையாம்பட்டி கிராமத்துக்கு ஈ கொசு. ஆச்சரியமா இருக்கும், என்னடா ஈ கொசுன்னுலாம் சொல்றாப்லன்னு. அந்த கிராமத்தில் ஒரு நாள் மாலை நேரங்களில் போய் உட்காந்து அவங்கள்ட்ட இருக்கிற சாப்பாட்டை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. அதில் வந்து ஈ உட்காருதா கொசு உட்காருதா இல்லையா? ஈ உட்காரும். உட்காரலன்னா என்னை யான்னு கேளுங்க, அந்த செய்தியை நான் நிப்பாட்டிடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே உள்ள மக்கள் அந்த அளவுக்கு அவஸ்தைப்படுறாங்க, மூச்சு திணறல் ஏற்படுகிறது. அந்த ஆலையை தாண்டி போகிறதுக்கு முன்னாடி அங்கே அப்போ அங்கே உள்ள வேலை பார்க்குறவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க? முறைப்படி பரிசோதனை வழங்கப்படுகிறதா? அவர்களுக்கு இஎஃப்இ, பிஎஸ்ஐ இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கப்படுகிறதா? உபகரணங்கள் ஒழுங்காக கொடுக்கப்படுகிறதா? அப்படியான போக்குகள்லாம் இருக்கு. அதை விட கொடுமையாக இருக்கக்கூடிய இந்த நிலைமைகளெல்லாம் மாற்றி அந்த தாய் கிராமத்திற்கு அந்த கோழி பண்ணை மூலமாக வருஷத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம் முக்கியமாக கண்ணமுடையாம்பட்டி கிராமத்திற்கு வழங்க வேண்டும். அப்படி இந்த ஏன் இந்த கோழிப்பண்ணையை நம்ம உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா, இருக்கக்கூடிய கல்குவாரிகள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில் குளங்கள் அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, அதை நம்ம குறையாவே சொல்லலை.
ஆனால் ஒரு விதிமுறைகளை தாண்டி நீங்கள் போகக்கூடாது. சரி, நீங்கள் அந்த வாகனங்கள் போகுதில்ல, அந்த சாலைகளையாவது நெடுஞ்சாலைத்துறையிலையோ நபார்டு திட்டத்திலையோ, நபார்டு நெடுஞ்சாலைத்துறை இருக்குது, இவங்களுக்கெல்லாம் சொல்லி ரோடு போட்டு கொடுங்க. கனிம வளத்துறையில் எந்த அளவுக்கு வருமானம் இருக்குது, நாங்கள் அரசாங்கத்துக்கு பணம் கட்டுறோம், நீங்கள் சாலைகளை தரமாக போடுங்கன்னு சொல்லி அவங்களுக்காக சொல்லி சாலைகளையாவது போடணும். அப்படியும் பல்வேறு இடங்களில் மோசமாக இருக்குது. அதனையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசில் இருக்கக்கூடிய கனிம வளத்துறை இன்னைக்கு, அதாவது சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் கூடுதலாக கனிம வளையும் கனிம வளத்தையும் பொறுப்பில் கையில் எடுத்திருக்கார். அப்படிங்கும்போது இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரி சார்ந்த முதலாளிகள், நீங்கள் வந்து வரி கட்டுறீங்க, அரசாங்க அதிகாரிக்கு எவ்வளோ போகுது எல்லாமே நம்ம ஒத்துக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு கல்குவாரி முதலாளி இருக்காரு அப்படின்னா அந்த கல்குவாரி முதலாளிகளை நம்பி ஒரு ரெண்டாயிரம் பேர், ஒரு ஐயாயிரம் தொழிலாளர்கள் இருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக உடனே நிப்பாட்டிடவும் முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் மதுபான கடைகள் இருக்கு, ஒட்டுமொத்தமாக சாராய ஆலை மூடிவிட்டால் அதில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாருங்கிறீங்க. அதற்கு மாற்றாகத்தான் தென்ன அந்த மதுபான கடைகள் இருக்கட்டும், சாராய ஆலை இருக்கட்டும், தென்னங்கள் பணங்கள் இறக்கவும் நீங்கள் அனுமதி கொடுத்துருங்க. ஏன்னா இதுல இருந்து கொஞ்சம் பேர் அதில் லிஃப்ட் ஆகி போயிடுவான், உடல் ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம். அதே போலதான் கல்குவாரி முதலாளிகள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மலையடிப்பட்டி கிராமம் இருக்கா, உடையாளிப்பட்டி இருக்கா, ராக்கனம்பட்டி இருக்கா, கொப்பம்பட்டி இருக்கா, கொப்பம்பட்டிலாம் வந்து ஒரு வாரத்துல ஒரு நாள் ஒரு சுகாதார நிலையம் அமைக்கலாம், பகுதி நேர மருத்துவமனை, அதுபோல தரமான குடிநீர் வசதி, ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து மினரல் வாட்டர், நல்ல தரமான மினரல் வாட்டர் அல்லது நல்ல குடிநீர், அது போன்ற வசதிகளை விட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பிஎஃப் இஎஸ்ஐ மாதிரி அவங்களுக்கு அவங்களுடைய நல்லது கெட்டது எதுலையா இருந்தாலும், அதாவது நல்லதுக்கு நிற்கலனாலும் கெட்டது கெட்டதுக்கு நிற்கணுமாங்க. என்ன அப்படிங்கும்போது அவங்க வீட்டில் ஒரு இறப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பணம் போய் ஆகணும். ஏழை எளிய விவசாயிகளுக்கு அங்கே பணம் போய் ஆகணும். அந்த மாதிரி நல்லதுகளை செய்யுங்க. நீங்கள் எவ்வளோ ஆழம் போனாலும் அது வந்து இயற்கையை அழிக்கக்கூடிய போக்கு என்பதை தாண்டி அது பற்ற மா மாநிலங்களுக்கும் போகுது. தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடுகளை அவ்வளோ சீக்கிரம் மாற்றுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து குரல் கொடுத்து பேசுகிற பொழுது ஜகுபரலிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நமக்கு ஏற்பட்டு விடுமோ என்று பலரும் அச்சப்படுகிறார்கள். அப்படி அச்சப்படாதீங்க. எந்த பகுதியில் என்ன நடந்தாலும் என்னுடைய நம்பர் ஸ்கிரீனில் வரும், அதை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பகுதியில் என்னென்ன சம்பவம் நடக்குதோ அதை எனக்கு தொடர்பு கொண்டு சொல்லுங்க. அதே நேரத்தில் எச்சரிக்கையா இருங்க. கல்குவாரி முதலாளிகளுக்கு நான் சொல்லக்கூடியது, ராக்கதம்பட்டியிலேயோ உடையாளிப்பட்டியிலேயோ கொப்பம்பட்டியிலேயோ அல்லது வந்து கிள்ளுக்குள்ளாப்பட்டியிலேயோ இருக்குதுன்னா அந்த ஊர் கிராம மக்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டா கூட, நீங்கள் அளவுக்கு அதிகமாக ஆழம் போகுது போகலைங்கிற விஷயத்தை அது அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும், மக்கள் போய் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் கிள்ளுக்குடையாப்பட்டி இருக்குது, ஆக்கிரம்பட்டி இருக்குது, உடையாளிப்பட்டி இருக்குது, கொப்பம்பட்டி இருக்குன்னா அந்த பகுதிக்கு தேவையான தாய் கிராமத்திற்கு தேவையான ஒவ்வொரு ஊராட்சிக்கும் அந்த ஊராட்சியில் இருக்கக்கூடிய ஊராட்சி அரசு நிர்வாகம் மூலியமாக, இப்போ ஒரு கல்குவாரி கிள்ளுக்குள்ளாப்பட்டியில் இருக்குன்னா அந்த கல்குவாரி மதுகான் இருக்கா என்னென்னமோ என்னென்னமோ சொல்றாங்க. சில நிறுவனங்கள்லாம் மதுரையிலேருந்து சொல்றாங்க, யார் யாரோ சொல்றாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த கிள்ளுக்குள்ளாப்பட்டி கிராமத்திற்கு வருஷத்துக்கு ஒரு ஐம்பது லட்சம் அந்த ஊராட்சி நிர்வாகத்திட்ட கொடுக்கணும். ஊராட்சி நிர்வாகத்தில் கொடுத்து அங்கே ஒரு அஞ்சு பேர் முக்கியமாக இருக்கிறவங்களுக்குலாம் வச்சு கொடுக்கணும். நீங்கள் யூனியனில் கொண்டு போய் கொடுத்தோன்னா அவங்க ஆட்டையை போட்டுருவாங்க.
அரசாங்க அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளுக்கெல்லாம் தனியார் நிறுவனம் துணை போக முடியாது. ஆனால் இந்த தனியார் நிறுவனங்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் அந்த உள்ளாட்சித்துறை மூலியமாக ஒரு தொகையை தாய் கிராமத்திற்குன்னு கொடுத்தா அங்க நல்லா இருக்கும். அதுபோக கல்குவாரி மட்டும் இருக்கக்கூடிய ஒரு பகுதியா அங்க ஒரு வேற ஒரு தொழில் நிறுவனமும் இருந்துச்சுன்னா இதனால் பாதிக்கப்பட்டாலும் அதனால் நன்மை அடைவார்கள் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதனால புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சர்களாக இருக்கக்கூடிய மெய்யநாதன், ரகுபதி போன்றவர்கள் தான் இதுல கூடுதலாக நான் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். புதிய புதிய இடங்களுக்கு நீங்க வந்து அனுமதி கொடுங்க. ஏன்னா ஒரே ஆழமா போயிட்டு இருக்கா, அவங்களுக்கு இன்னொரு இடம் கொடுங்க. அப்படியான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. கல் கல்குவாரியை முற்றிலுமாக ஒழிப்பது என்பது தமிழ்நாட்டில் ஒருபோதும் சாத்தியமில்லை. எப்படி மதுபான ஆலைகளை, சாராய ஆலைகளை முற்றிலுமாக ஒழிக்க முடியாதோ, எப்படி குடிகாரர்களை சுத் சுத்தமாக ஒழிக்க முடியாதோ, அதே போலதான் கல்குவாரியும் சுத்தமாக ஒழிப்பது என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. சும்மா வாய் பேச்சுக்கு வேணா சொல்லலாங்க, மனு எவ்வளவு வேணாலும் போடலாங்க. ஆனால் நம்ம அதை வந்து தடுத்து அதற்கு கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும். அந்த கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்கு புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மெய்யநாதன் அமைச்சர் அவர்களும் அதே போல ரகுபதி அமைச்சர் அவர்களும் இதில் கூர்ந்து கவனித்து இதில் கூடுதலான நடவடிக்கை எடுத்து ஒவ்வொரு பகுதியிலையும் சுகாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது, சாலை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது, நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை எந்த பகுதியில் இருக்கிறது, கிராமத்தின் அருகிலே மிக அருகிலே இருக்கக்கூடியதா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இப்போ திருச்சி மாவட்டத்தில் சமயபுரம் நாள் ரோட்டு பக்கத்தில் இரண்டு மதுபான கடைகள் இருக்கு. காலையில் நாலு மணிலேருந்தே சரக்கு ஓடுது. கொஞ்சம் ஒதுக்குப்புறமா இருந்து விற்றா கூட போ அப்படின்ட்டு போயிடலாம். ஒரு பிரதான கோவில், நம்பிக்கைக்குரிய கோயில், தமிழ்நாட்டிலே திருப்பதிக்கு இணையாக வருமானம் தரக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலில் அவ்வளோ வேலைகள், அந்த கோயில் பகுதியில் வரக்கூடிய பக்தர்கள் நொந்து போகக்கூடிய அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் சரக்கு ஓடுதுன்னா அதை தடுக்கணும். ஒன்று தடுத்து நிறுத்தணும், இல்லைன்னா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். காலையில் நாலு மணிலேருந்து விற்கிறியா, பத்து மணிலேருந்து விற்று தொலைடா போடா அப்படின்ட்டு போயிடணும். அதுவும் இல்லை, அதுக்கு சங்கம், அதுக்கு சில நடவடிக்கை. அதை நம்ம மனு போட்டோம், செய்தி போட்டோம்னா ஏய் மிரட்டுறது ஆச்சு பூச்சிங்கிறது. இந்த மிரட்டல் உருட்டல் வேலையெல்லாம் நம்மள்ட்ட நடக்காதுங்கிறது வேற விஷயம். ஆனாலும் கூட இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் பகுதியில் அந்த மதுபான கடைகளை காலையில் நாலு மணிலேருந்து சரக்கு ஓடுது, அதை தடுத்து நிறுத்தணும், இல்லை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதுபோலதான் கல்குவாரி பகுதிகள் முதலாளிகள் தயவு செய்து உங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சில தனியார்களுக்கு நீங்கள் பணம் கொடுப்பதா நீங்கள் வாடிக்கையாக இருக்கிறீங்க, அது வேற விஷயம், அது பஞ்சாயத்து போக்குவரத்துலாம் நடக்கும். ஆனால் அதை தாண்டி அதில் கொஞ்சம் கட்டுப்படுத்தி சுகாதாரமான நிலைப்பாடுகள், சுகாதாரமான குடிநீர் வசதிகள் ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த மிக கிராமத்தின் அருகே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிராமம் இருக்குது, அந்த ஊர் பக்கத்திலே கல்குவாரி இருக்குது, அதிர்வு நிலை ஏற்படுகிறது, விவசாயம் பாதிக்கப்படுதுன்னா ஒவ்வொரு விவசாய குடும்பத்திலும் ஒரு இறப்பு சம்பவம் நடந்தா நீங்கள் நல்லது கூட கொடுக்க வேண்டாம், தாலி அடமானம் வச்சோ நகை அடமானம் வச்சோ ஏதோ வச்சுதான் அவங்க வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கும் பண்றாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அதுலேயும் பல தடைகள் வரும். அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணணும், இறப்பு வீட்டுக்கு போய் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா நீங்க கொடுத்துருங்க. அவங்க வேலை எளிய விவசாயிகள் போ இந்த கல்குவாரிக்கு நம்ம எதிராக இருந்து என்ன பண்ண போறோம், இக்கட்டான நிலைமையில கொண்டாந்து உதவி பண்றாங்களேம்பாங்க. அதுபோல குடிநீர், சுகாதாரமான தரமான சாலைகள் அப்படியெல்லாம் செய்வதற்குண்டான வேலைகளை புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் மெய்யநாதனும் ரகுபதி அவர்களும் இதில் முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வு செய்தியா, நடுநிலை செய்தியா, யதார்த்தமான செய்தியா வெளியிடுறோம். இதுலயும் நீங்க வந்து காட்டமா நம்ம செய்தி வெளியிடுறோம்னு நினைக்காதீங்க. காட்டமாலாம் வெளியிடணும்னா நம்மளை வந்து பாதிக்கக்கூடிய வகையில சில செஞ்சாதான் அப்படி பண்ணுவோம். இன்னொரு விஷயம், புதுக்கோட்டை மாவட்டம் போல பிற மாவட்டங்கள்ல அப்படி கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சத்தியசீலன் உதவி இயக்குனர்ல இருந்து வர்றவங்க எல்லாருமே பல கோடி அதிபதி ஆகிவிட்டார்கள். இப்ப இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் ரொம்ப மோசம். ஒரு கள ஆய்வு பண்ணீங்களா, களப்பார்வை பண்ணீங்களா, அந்த கல்குவாரியை போய் ஆய்வு பண்ணீங்களா, நடவடிக்கை எடுத்தீங்களான்னா ஒரு நடவடிக்கை கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு மலையடிப்பட்டிக்கு பாத்தியப்பட்ட ஒன்பது ஏக்கர் கல்குவாரியா இருக்கு, அதை மூடுங்க. ஒன்பது ஏக்கர் வந்து அரசு பள்ளிக்கு சொந்தமான இடம். அதுல வந்து அந்த இடத்த மூடிட்டா ஊராட்சி ஒன்றிய பள்ளிங்கிறது நடுநிலை பள்ளியை மாறும், பெரிய திடலாக வரும், அது மக்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டோம்னா எந்த நடவடிக்கை இல்லை. வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள் உத்தரவு போடுகிறார் நடவடிக்கை எடுக்க. சோனை கருப்பையா நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார் வட்டாட்சியர். மலையடிப்பட்டியில ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு மேற்குல ஊராட்சி பள்ளிக்கு சொந்தமான ஊரணி குளம்னு இருக்கு. அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம போறோம்னா நடவடிக்கை இல்லை. அப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து வஞ்சிக்கப்படக்கூடிய போக்கு இருக்கிறது. இதுல சின்னத்துறை சட்டமன்ற உறுப்பினரும் கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் கவனிக்கணும். முக்கியமா கல்குவாரியில கொப்பம்பட்டி, ராக்கதம்பட்டி, உடையால்பட்டி, கிள்ளுக்குழாய்ப்பட்டி போன்ற பகுதியில இருக்கக்கூடிய இந்த கல்குவாரிகளால் பாதிப்பு என்பதை தாண்டி தார் சாலைகள், சிமெண்ட் சாலைகள், தரமான குடி குடிநீர் மற்றும் சுகாதாரமான மருத்துவமனைகள் எல்லாம் அமைத்து கொடுத்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு இறப்பு சம்பவம் ஏதோ அவங்க வீட்டில் நல்லது கெட்ட ஏதோ ஒன்று நடக்குதா, ஏதோ ஒன்று உங்களால் முன் முடிந்த உதவிகளை நீங்கள் ஆட் யார்ட்டையாவது கொடுத்து விட்டு உதவி செய்யுங்க. நல்லதுக்கு நிற்கலானாலும் கெட்டதுக்கு நில்லுங்க. இறப்பு வீட்டில் மாதம் ஆனால் அது வருஷத்துக்கு இத்தனை இறப்புன்னு நடக்குது இல்லை, வருஷத்துக்கு எத்தனை ஒரு ராக்கதம்பட்டியோ கிள்ளுக்குள்ள அப்படியே இருக்குன்னா வருஷத்துக்கு எத்தனை பேர் யாராவது முடியாதவங்க இறந்து போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து விடுங்க, இந்தங்க இந்த செலவுக்கு ஈம செலவுக்கு வச்சுங்கன்னா அது போன்ற உதவிகள் எல்லாம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் ஜாம்பவான்களாக இருக்கிறீர்கள். உங்களால் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் இன்றளவும் பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறவில்லை, இனியாவது வளர்ச்சி பெற வேண்டும். இன்னும் சொல்லப்போனா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதிக்குன்னு, கீரனூர் பகுதிக்குன்னு, குரண்டார்கோவில் பகுதிக்குன்னு ஒரு தொழிற்சாலை கூட கிடையாது. இன்னும் லக்கடிப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய தார் சாலை மிகவும் கேவலமாக மோசமா இருக்குங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருக்கோம். அதனால இரண்டு அமைச்சர்கள் கொஞ்சம் கவனிக்கணும். முக்கியமா லக்கடிப்பட்டி அத்திப்பட்டி போல இருக்கக்கூடிய அந்த லக்கடிப்பட்டி கிராமத்துக்கு சின்னத்துறை எம்எல்ஏ போகணும். இந்த கல்குவாரிகள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு மேற்படி சொன்ன உதவிகளை எல்லாம் அந்த கிராமத்திற்கு செய்வதற்கும் ஒரு கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்கும் மெய்யநாதன் அமைச்சர் அவர்களும் ரகுபதி அமைச்சர்களும் முயற்சி செய்வார்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படி முயற்சி செய்யவில்லை என்று சொன்னால் அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் அவ்வப்போது நம்ம வெளியிட தயாராக இருக்கும். ஸ்கிரீன்ல நம்பர் வரும், நமக்கு தொடர்பு கொண்டு தகவலை தாருங்கள். நீங்க நேரடியாக பேட்டியும் கொடுக்கலாம், தொலைபேசியும் சொல்லலாம், அல்லது வந்து ரகசியமா தகவல் கொடுக்கணும்னா சொல்லுங்க, ரகசியம் பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.